Suriya Maari சீரியலில் இப்போ அட்டகாசமான அருமையான எபிசோட் வந்திருக்குன்னே சொல்லலாம். ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லோடையும் கேளுங்க. இந்த வீடியோ பிடிச்சுன்னு சொன்னால் லைக் பண்ண நம்ம சேனல் கண்டினியூ ஆதரவு வந்து தாங்க. அபிஷேகம் வந்து நம்ம மாரியே வந்து பண்ணட்டும், மாரி கையால் தான் இத்தனை நாளாக வந்து அபிஷேகம் வந்து பண்ணிக்கிட்டு இருந்தோம்னு சொல்லி சாமுண்டேஸ்வரி வந்து பேசுகிறாங்க. இப்போ என்னை பொறுத்தளவு என் மனசுக்கு பிடிச்ச பொண்ணுன்னா அது துர்கா தான், அதனால் துர்காவே பண்ணட்டுங்கிற மாதிரி சொல்கிறாங்க. நேத்தி வந்த பொண்ணுக்கு ஏன் இவ்வளோ மரியாதை கொடுக்குறீங்க அப்படின்னு சொல்லி மாயா வந்து பேசினோன்னே, இருக்கட்டும் தாரா அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல பேசுகிறாங்க. என்னது நான் தாரா இல்லை மாயா அப்படின்னு சொல்லும்போது, நீ மாயாவா இரு இல்லை தாராவா இரு, ஆனால் ரெண்டு பேரோட மனசும் வந்து ஒரே மாதிரி தான் இருக்குது, மற்றவங்களுக்கு நல்லது செய்யக்கூடாதுன்னு. சரி சரி நான் உங்ககிட்ட அப்புறம் பேசிக்கிறேன் அப்படின்னு சொல்லும்போது, சிஸ்டர் சும்மானு இருங்க சிஸ்டர், நீங்கள் வேறு வந்து தாராங்கிறத அடிக்கடி வந்து நிரூபித்து காட்டுறீங்க போல இருக்கே. ஆமாம் மாரியாக இருந்தாலும் துர்காவாக இருந்தாலும் உங்களுக்கு பிடிக்கல இல்லை, அதைத்தான் வந்து சாமுண்டேஸ்வரி வந்து கண்டுபிடிச்சிட்டாங்க. சரி யார் பண்ணால் நமக்கு என்ன அப்படின்னு சொல்லி அமைதியாக வந்து நிற்கிறாங்க அந்த இடத்துல தாரா. உடனே வந்து அவங்க கையாலே வந்து சாமிக்கு பூஜையெல்லாம் வந்து பண்ணிக்கிட்டு இருக்காங்க. பண்ணி முடித்தோன்னே, அம்மா ரொம்ப நன்றிம்மா, எனக்கு இது மாதிரி ஒரு கௌரவம் கொடுப்பீங்க நான் நினச்சி கூட பார்க்கலங்கிற மாதிரி சொல்லிகிட்டு இருக்கிறப்ப, நீ எதுக்கும் கவலைப்படாத, நான் வந்து உனக்கு எப்போதும் உறுதுணையாக தான் இருப்பேன் அப்படின்னு சொல்லி சந்தோஷமாக ஆனந்தமாக வந்து பேசுகிறாங்க அந்த இடத்துல. இப்போ அடுத்தது நம்ம மாரியோட இடத்துக்கு வந்து போக போகிறோம். அங்கே எனக்கு புதிரான புதிரெலாம் இருக்குது, அது எல்லாத்துக்கும் இன்றைக்கி நம்ம மாரி வந்து விட சொல்ல போகிறா. என்ன சிஸ்டர் சொல்கிறாங்க, நீங்கள் தாராவா மாயாவான்னு அவங்களுக்கு சந்தேகம் வந்திருக்குமோ? சேச்சே அப்படியெல்லாம் இல்லைடா, அவள் கொஞ்சம் புத்திசாலி மாறி மாறி அப்படி இருக்கும்போது இப்படியெல்லாம் வந்து கேட்க மாட்டா. ஆமாம் ஆமாம் அதனால தான் அவங்கள பார்த்து நம்ம பயந்துக்கிட்டு இருக்கோம் அப்படின்னு சொல்லும்போது, ஏன்டா இப்படி அசிங்கப்படுத்திக்கிட்டு இருக்க அப்படின்னு சொல்லி இவங்க ரெண்டு பேருக்குள்ளே வந்து க்யூட்டாக அழகாக வந்து சண்டை போட்டுட்டு இருக்காங்க. தாராவும் சங்கரபாண்டியன் அந்த இடத்துல காரில் வந்து போயிட்டே இருக்காங்க. என்ன சிஸ்டர் நடந்திருக்கும், என்ன அவங்களுக்குள்ளே வந்து சண்டை போயிட்டுருக்கு, ஒன்றும் புரியலையே அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்காங்க. அதான்டா எனக்கும் தெரியல, சரி பார்ப்போம்னு சொல்லிட்டு அப்படியே அந்த நினைவு இடத்துக்கு வராங்க. ஆசினிலேருந்து எல்லோரும் கேட்குறாங்க, நீங்கள் என்ன வந்து கேட்க போகிறீங்க, எங்களுக்கு ஒன்றும் புரியலையே. நேத்தி வந்து மாறி ஃபோட்டோவுக்கு வந்து விளக்கு ஏற்றினேன், என்னால் விளக்கு ஏற்றவே முடியல, என்ன காரணம்னு என்னால் தெரிஞ்சுக்க முடியல அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படியா சொல்கிறீங்கன்னு சொல்லி திருப்பியும் வந்து ஏற்றி பார்க்குறாங்க நம்ம சாமுண்டீஸ்வரி. ஏற்ற முடியல. மாறி இந்த விஷயத்தை வச்சு பார்த்தா வேறு ஏதோ ஒன்று சொல்ல வரான்னு நினைக்கிறேன், என்னவா இருக்கும் அப்படின்னு சொல்லும்போது, நம்ம தேவி அம்மா இருக்காங்களே, துர்கா அம்மாவை வந்து ஏற்ற சொல்லுங்கள், கரெக்டாக வந்து மாரி அம்மாவுக்கு எனக்கு பிடிச்சவங்கள அவங்களுக்கும் ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு சொல்லும்போது, சரி அதுவும் நல்ல முடிவு தான், தேவி அம்மாவே சொல்லிட்டாங்க, இனிமேட்டுக்கு என்ன இருக்குது, துர்கா நீங்கள் வந்து விளக்கேற்றுங்கிற மாதிரி சொன்னோன்னே, என்னங்க இவ்வளோ பெரிய உரிமையெல்லாம் வந்து கொடுத்துக்கிட்டு இருக்காங்க துர்காவுக்கு, கூடிய சீக்கிரம் மருமகளாகிடுவாளோ, இப்போ ஃபோட்டோவில் மட்டும் கீழே விளக்கு ஏற்றி வச்சுட்டானா அதுக்கப்புறம் இவ தான் அந்த வீட்டுக்கு மருமகன்னு சொல்லிடுவாங்க, அதனால் சிஸ்டர் இதை நீங்கள் தடுத்து தான் ஆகணும். அக்கா சொல்கிறேன்னு தப்பாக நினச்சிக்காதீங்க, துர்காவுக்கும் நம்ம வீட்டுக்கு என்ன சம்மந்தம் இருக்குது, தேவிக்கு தான் ஒன்றும் புரியாமல் கேட்குறானா, நீங்களும் வந்து அதுக்கு அனுமதி கொடுக்குறீங்களே.
ஏம்மா அவங்க தான் கூப்பிட்றாங்கன்னா நீங்களும் விளக்கேற்ற போகிற, எங்கள் குடும்பம் சம்மந்தப்பட்டவங்க தான் இந்த மாதிரி, அப்படி இருக்கும்போது நீ ஏன் ஏற்ற போகிற அப்படின்னு சொல்லும்போது சூர்யாவுக்கு இதெல்லாம் சுத்தமாக வந்து பிடிக்கவே பிடிக்காது. சூர்யா வந்து காட்டுறாங்க, என்ன சூர்யா நான் எடுத்த முடிவு தப்பா? அப்படியெல்லாம் இல்லை, எப்போதும் மாயா மாயான்னு சொல்லிக்கிட்டு இருப்பா, உங்கள் பேச்சையே வந்து கேட்டுகிட்டு இருப்பான், இப்போன்னு பார்த்து சூர்யா வந்து கவுத்து விட்டுட்டானேன்னு சொல்லி சங்கரபாண்டி வந்து பேசிக்கிட்டு இருக்காங்க. செம காமெடியாக இருந்துச்சுன்னே சொல்லலாம் அந்த சீன்லாம். சரி ஏற்றுமானோடனே இவ ஏற்றுனா மட்டும் அந்த இடத்துல வந்து விளக்கு ஏற்றலாம் முடியாது அப்படின்னு தான் தாராவும் சங்கரபாண்டியும் யோசிக்கும் போது அப்படியே வந்து சாமி வந்து கும்பிட்றாங்க. என்ன சிஸ்டர் எல்லோரும் வந்து தீக்குச்சி வச்சு தானே இது பண்ணுவாங்க, ஆனால் இவன் என்ன ஏற்றுறதுக்கு முன்னாடி சாமி கும்பிட்டுக்கிட்டு இருக்கா, மாரி மனசை வந்து ஜெயிச்சிருவாளோ அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க அந்த இடத்துல. எனக்கும் ஒன்றும் புரியலடா, பொறுத்திருந்து பார்ப்போம்னு சொன்னோன்னே அப்படியே சாமி கும்பிட்டோன்னே வந்து அப்படியே வந்து ஏற்றுறாங்க. அப்படியே வந்து நல்லா வந்து வெளிச்சம் வந்துடுது அந்த இடத்துல. இதை பார்த்தோன்னு வந்து எல்லாருக்கும் ஆச்சரியமாக போயிடுச்சு. நான் தான் சொன்னேன்ல, நான் தான் சொன்னேன்லன்னு தேவி அம்மா வந்து கியூட்டாக அழகாக வந்து பேசுகிறாங்க. இவங்க தான் வந்து எனக்கு ரொம்ப பிடிச்சவங்களா இருக்காங்க. அப்படி இருக்கும்போது இவங்களோட மனசு வந்து எனக்கு பிடிச்சிருக்கு, எனக்கு பிடிச்சவங்கள எங்கள் அம்மாவுக்கும் பிடிக்கும்ல அப்படின்னு சொல்லி சந்தோஷமாக ஆனந்தமாக வந்து பேசிகிட்டு இருக்காங்க அந்த இடத்துல. நம்ம தேவி அம்மா இதை கேட்டோன்னு வந்து ரொம்ப ஹாப்பியாக வந்து இருக்காங்க. நம்ம சூர்யாலேருந்து எல்லாரும் எப்படியோ விளக்கேற்றியாச்சு, இதுலேருந்தே எனக்கு சில பல விஷயம்லாம் வந்து யூகிக்க முடியுது அப்படின்னு சொல்கிறாங்க. என்ன விஷயம் அப்படின்னு சொல்லும்போது எல்லாத்தையும் ஒரே நேரத்தில் இங்கேயே சொல்ல வேணாம், நான் வந்து ஒரு நல்ல நாளாக பார்த்து வந்து சொல்கிறேன் சிஸ்டர். கண்டிப்பாக தெரிஞ்சு போச்சு சிஸ்டர், துர்காக்கும் சூர்யாவுக்கும் கல்யாணம் ஏற்பாடு பண்ணலான்னு சொல்லிட்டு தான் மாரியோட ஆசையாக இருந்திருக்கு போல இருக்குது. இந்த விஷயத்த வந்து சாமுண்டீஸ்வரிக்கு தெரிஞ்சு போச்சு. இப்போ சாமுண்டீஸ்வரி வந்து எப்படி இருந்தாலும் சாதிச்சு காட்டிடுவாளே, இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்ருக்காங்க. உடனே வந்து இந்த விஷயத்தை என்றைக்கா இருந்தாலும் நான் வந்து நடத்தி காட்ட விட மாட்டேன், சாமுண்டீஸ்வரி இந்த வீட்டில் இருந்தால் தானே இது மாதிரிலாம் யோசிப்பா, நிச்சயம் துர்காவுக்கு சூர்யாவுக்கும் செட்டே ஆகாது, நான் சூர்யா கிட்ட வந்து பேசி சண்டை மூட்டி விட்டுறேன், நானே இந்த கல்யாணத்தை வந்து முன்னு நின்று நடத்துகிற மாதிரி நாடகத்தை போட்டேன்னு வச்சுக்கேன் சூர்யா கிட்ட. உடனே வந்து சூர்யா வந்து வேண்டான்னு சொல்லிடுவான். அதுக்கப்புறமேட்டுக்கு பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. சூப்பர் சிஸ்டர், நீங்கள் என்ன தான் வந்து எப்போதும் வந்து தோல்வி அடையிற திட்டமாக போட்டாலும் ஆனால் போடுற பிளான் எல்லாமே வந்து சூப்பராக தான் வந்து பண்ணிக்கிட்டு இருக்கீங்கன்னு காமெடியாக பேசுகிறாங்க. சரி வாடா போகலான்னு சொல்லிட்டு தாராவும் சக்கரபாண்டியனும் கிளம்புறாங்க அந்த இடத்துல.